எப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு சொன்னது அந்த காலம். அடுத்தடுத்து பல சாதனைகள் செய்வதுதான் இந்த காலம்னு சொன்னா எத்தனை சிறப்பு இருக்குங்க. அந்த காலத்துல என்ன இருந்தது நான் கேக்குறேன். பஞ்சம், பசி, பட்டினி, வேலை இல்லா திண்டாட்டம், பெண்களுக்கான அடக்குமுறை, சாதி மத ஏற்றத்தாழ்வு, மூட நம்பிக்கைன்னு அன்னைக்கு இருக்கக்கூடிய காலம் ரொம்ப போரான காலம். நடுவர்களே, ரொம்ப சிம்பிளா எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லட்டுங்களா? அந்த காலம் போரான காலம், இந்த காலம் ஜோரான காலம்.
ஆஹா.
அந்த காலம் கற்காலம், இந்த காலம் கம்ப்யூட்டர் காலம். அந்த காலம் இதிகாச காலம், இந்த காலம் இன்டர்நெட் காலம். அந்த காலம் வருத்தமான காலம், இந்த காலம் வண்ணமயமான காலம். மொத்தத்துல அந்த காலம் கசந்த காலம், இந்த காலம் வசந்த காலம்.
ஆஹா, இப்படி பேசுமா. அந்த காலம் கருப்பு வெள்ளை காலம், இந்த காலம் கலர் வண்ண கோலம். ஆஹா, ஆஹா, இப்படி ட்ரெயின்ல பேச நானும் கவிதை வச்சிருக்கேன்.
உண்மை.
இதை பத்தி சொன்ன பாத்தியா, நான் ரெண்டு வச்சிருக்கேன். இது மாதிரி முடிக்க போய் சொல்லுவேன்.
வண்ணங்கள் மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு இருக்கிறவங்க எண்ணங்களும் நல்லா இருக்கு. எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. பாட்டு கூட அப்படி கொடுக்கணும் நடுவர் அவர்களே. ஒரு பாட்டுனா அன்னைக்கெல்லாம் என்ன மாதிரி பாட்டு கொடுத்தாங்க? ஒரே சோக கீதம். எங்கே வாழ்க்கை துவங்கும், அது எங்கே எப்படி முடியும்?
தொடங்கும் எங்கே வாழ்க்கை முடியும், இதுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை என்பது எனக்கு தெரியும்.
பாருங்க, டேப் ரெக்கார்டரே அந்து போச்சு. அப்படி
அவங்க போட்ட அந்த காலத்து பாட்டையெல்லாம் கேட்டு பாருங்களேன். போடுவான், ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாய். அவனா உனக்கு தாலுகா ஆபீஸ்ல மனு கொடுத்தான், என்னைய புள்ளையா பெத்து போடுறாங்க. பெத்தது நீ, பெத்து புள்ளைய தொட்டி விட்டு ஏன் பிறந்த ஏன் பிறந்தான்னு அவன் என்னதான் பண்ணுவான்?
இன்னைக்கு இப்படியாங்க எவ்வளவு சந்தோஷமா பாட்டு கொடுக்குறான். வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தை சார்ந்தவர்களா இருக்கிறாங்க. பாட்டு அவ்வளவு ஜோரா கொடுக்குறாங்க. ஜில்லாவோ திண்டுக்கல்லு, நம்ம சின்ன அளபட்டி சொல்லு, சிலுக்கார் பட்டி சிங்கம், செம்பு கலக்காத தங்கம், நாங்க வச்சிருப்பதோ வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
ஆமா, ஆஹா, ஆஹா, சங்கம்,
அண்ணன் அன்புக்கு நடுவர் ஐயா, அறிவுக்கு நம்ம அபு அண்ணன், அடக்கத்துக்கு நம்ம நித்யாக்கா, நம்ம நடுவர் கொடுத்த 5000 5 லட்சமா நினைச்சுக்கிட்டு நம்ம டிஎன் பாளையாடிய கொஞ்சம் அடிச்சுதான் பாப்போம்.
ஆஹா, ஆஹா, பணம் இல்லையே.
அதாங்க பிள்ளைகள் அப்படி சந்தோஷமா இருப்பாங்க. இப்படி பிள்ளைகள் ஜாலியா தான் இருப்பாங்களா? பிரச்சனைனா வேலியாவும் இருப்பாங்க. நம்மளுடைய தமிழர் பண்பாடு ஜல்லிக்கட்டுக்கு போராடினது யாருங்க? இந்த காட்டு இளைஞர்கள் தானே. அந்த இளைஞர்கள்லாம் மெரினாவுல போராடும் பொழுது ஒரு அம்மா, ஒரு பேட்டியாளர் பேட்டி எடுக்கிறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்றாங்க, எங்கள் கொம்பன்களை அடக்க எங்களுடைய இளைஞர்கள் இருக்கிறார்கள், எங்களுடைய இளைஞர்களை அடக்க எந்த கொம்பனாலும் முடியாதுன்னா அப்படிப்பட்ட வீரமான இளைஞர்கள் இந்த காலத்துல தானே இருக்காங்க. என்னங்க அந்த காலத்துல நீங்க வாழ்க்கை வாழ்ந்தீங்க? நம்ம ஏதாவது ஒண்ணு செஞ்சோம்னா இவன் தப்பா நினைச்சிருவானா, அவன் தப்பா நினைச்சிருவானா, இவனுக்காகவும் அவனுக்காகவும் எவனுக்காகவும் உங்க வாழ்க்கைய வாழ்ந்தீங்க. ஆனா இன்னைக்கு அப்படியாங்க?
நான் தப்பு செஞ்சா மன்னிப்பு கேட்பேன், நீ தப்பா நினைப்பண்றதுக்காகலாம் என்னால மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு ஒரு துணிச்சலான வாழ்க்கை இன்னைக்கு தானேங்க நாங்க வாழ்க்கைய வாழறோம்.
உண்மைமா அது.
நான் கேட்கிறேன், மஞ்சு அண்ணன் வந்த உடனே எங்களை பார்த்து பைத்தியம், 3 பேர் எங்க இருந்து கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு எங்களை முகத்தால் அடிச்ச மாதிரி பேசுறாரு.
பைத்தியம்.
இன்னைக்கு இருக்கிறவங்க நாங்க அப்படியாங்க பேசுவோம்? அப்படி இல்ல, பெரியவங்களை நாங்க பேச மாட்டோங்க.
எப்படி பேசுவீங்க?
அண்ணன் அவர் பாவம் லூசு, அவர் என்னன்னா பேசுவாரு, நம்ம என்ன போய் சொல்ல முடியுமா?
ஆனா மஞ்சுநாத்துக்கு சரியான பதில் கொடுத்தீங்க. அவர் லூசு, இது என்னன்னு பேசுவார், நான் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா?
இதெல்லாம் இப்ப என்ன நடுவர் அவர்களே, அதே மாதிரி அன்னைக்கெல்லாம் நீங்க மஞ்சள் பூசிட்டு வந்து பாருங்க எவ்வளவு இருப்பீங்க. அந்த சக்தி மாரியம்மனே நேர்ல வந்த மாதிரி வந்த உடனே நீங்க சக்தி மாரியம்மனை பாத்தீங்களா? அம்மனுக்கான மேக்கப்ப பாத்தீங்களா? அம்மனே 500 50 100 ட்ரெண்டிங்கா மேக்கப்ல இருக்கிறாங்க.
அதான் உண்மை.
அம்மனே அப்டேட் ஆயிட்டாங்கன்னும் பொழுது நம்மளாம் எவ்வளவு தூரம் நடுவர் அவர்களே?
அங்க போய் அம்மனை பார்த்தா தானே தெரியுது. 550 ரூபா நோட்டு, இடையில ஒரு 10 ரூபா நோட்டு, பின்னாடி 200 ரூபா நோட்டு, அம்மனுக்கு பின்னாடி கட்டு கட்டா பணம். நீங்க சொல்றது சரிமா, அம்மனே இந்த ட்ரெண்டிங்க்கு மாறிட்டாங்க, நீ மாறுறதுக்கு என்ன விதின்னு கேட்கிற. நேற்று மீசை வச்சிருந்தா இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன் இங்க ஈவெண்ட்ஸ்.
நான் பொதுவாவே மேக்கப் போடாம ரொம்ப அழகா தான் இருப்பேன் நடுவர்களே, உங்களுக்கு தெரியாது. இப்ப கூட நான் மேக்கப்பே போடல.
அவள்
ஒரு நாள் நைட்டு ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்த பிறகு மேக்கப் எல்லாம் கலைச்சிட்டேன். என்னன்னு தெரியல, திடீர்னு பார்த்தா போன் லாக் ஆயிடுச்சு.
ஓஹோ,
சரின்னு சொல்லிட்டு ராத்திரி எழுந்து மேக்கப் போட்டுட்டு இருந்தேன் நடுவர் அவர்களே.
ஏன் மேக்கப் போடுறீங்க நைட்டு?
என் வீட்டுக்காரர் அந்நேரத்துக்கு இதே மாதிரி தான் அவருக்கு டவுட், எழுந்து பதறி போயிட்டாரு. ஏன்டி ஷூட்டிங் போறப்பதான் மேக்கப் போடுற, நடு ராத்திரி எழுந்து எதுக்கு நீ மேக்கப் போடுறேன்னு. நான் சொன்னேன், ஐயோ டென்ஷன் பண்ணாத, போன்ல வந்து ஃபேஸ் லாக் வச்சிருக்கிறேன், சாதாரண மூஞ்சி போனுக்கு அடையாளம் தெரியல, அதனாலதான் மேக்கப் போடுறேன்னு. என்ன நடுவர் தப்பு?
இது தேவையா உனக்கு?
ஆனா அதுக்கு அவரு ஒரு பதில் சொன்னாரு பாருங்க, சாதா மூஞ்சி போனுக்கே பிடிக்கலடி, எனக்கு எப்படி பிடிக்கும்ன்றாருங்க.
என்ன சொன்னாரு? அவர் நல்ல மனுஷங்க, அருமையான மனுஷங்க. அவர் போன் நம்பர் தான் கொடுங்க மேடம், வாழ்த்து சொல்றோம் நாங்க சங்கத்துல இருந்து.
அப்படிலாம் இருந்தாலும் கணவன் மனைவி இன்னைக்கு அப்படி சந்தோஷமா வாழ்க்கை வாழணுமா இல்லையாங்க? உடை கலாச்சாரத்தை பத்தி நீங்களும் சரி அவரும் சரி மாறி மாறி இன்னைக்கு இருக்கிறவங்களை குறை சொல்றீங்களே. லெகின்ஸ் என்ன மாதிரி உடைங்க அது? அற்புதமான உடை, பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் உகந்த உடை நடுவர்களே.
மேடம், இந்த லெக்கின்ஸ தச்சிட்டு போடுவாங்களா இல்ல போட்டுட்டு தப்பாங்களா?
தச்சிட்டு தான் போடுவாங்க.
இந்த குழப்பம் ரொம்ப நாளே இருக்குன்னு சொல்லி அவங்க கேட்கிறாங்க மேடம்.
அப்படி நினைக்காதீங்க நடுவர்களே. உங்களுக்கு உங்களுடைய ஆங்கில புலமை எங்களுக்கு தெரியும். லெக்குனா என்ன?
என்ன லெக்குனா காலு
லெக்குனா என்ன? இன்னுனா என்ன? உள்ளே.
உள்ள.
எப்பொழுதும் ஒரு பெண்ணுடைய கால் என்பது ஒரு கோட்டுக்குள்ளே இருக்க வேண்டும் என்ற பண்பாட்டை சொல்லி கொடுத்த உடை லெகின்ஸுங்க.
தெய்வமே, இத்தனை வருஷமா நீங்க எங்க இருந்தீங்க? லெக்கின்ஸுக்கு இப்படி ஒரு விளக்கம் சொன்ன ஒரே ஆள் நீங்க.
இது தெரியாம
லெக்குனா காலு, இன்னும் நான் உள்ள, காலு உள்ள இருக்கணுங்கிறத கிழிச்ச கோட்டை தாண்டக்கூடாதுங்கிறத அவ்வளவு அழகா சொல்லிட்டு ஒரு கைதட்டல் கொடுங்க பாருங்க. இது மாதிரி கண்டுபிடிப்பு யாராலே முடியாது.
ஏங்க லெகின்ஸ் சொன்னாங்கன்னா இன்னைக்கு போட்டோம்னு நினைக்கிறீங்களா? அந்த ஒரு படத்துல மோகினி அடுப்புக்குள்ள கால் விட்டுட்டு எரி வைப்பாங்க பாருங்க, அதுல அவங்க போட்டுட்டு இருந்த உடைங்க லெகின்ஸ், அதை நாங்க பின்பற்றோம், அவ்வளவுதான்.
இல்ல மேடம், நீங்க போய் சொல்றீங்க.
என்ன
லெகின்ஸ் முத முத ஆம்பளையால தான் போட்டிருந்தாங்க தெரியுமா?
அப்படிங்களா?
நீங்க பழைய படம் பார்த்திருக்கீங்களா?
என்ன பண்ணுவாங்க?
எம்ஜிஆர் நம்பியார் பேண்ட் போட்டிருப்பாங்க பாத்திருக்கீங்களா? அதுக்கு மேல ஒரு பாவாடை கட்டியிருப்பாங்க. ரெண்டுமே இந்த லெகின்ஸ் தான். அன்னைக்கு வால் சட்டை போடுற போத நீங்க எங்கள்ட்ட இருந்து மாத்திக்கிட்டீங்கிறத மஞ்சள் சொல்றாங்க.
அப்ப அது சொல்லி கொடுத்தது யாரு?
அந்த காலம், அந்த காலம்.
அப்ப கெடுத்தது யாரு? அப்ப நீங்களே தீர்ப்பு சொல்றது யாரு?
இப்ப அனுபவிக்கிறது யாரு? நீங்க.
நடுவர் அவர்களே, இப்படி ஆடையில நம்ம போடுறது ஜீன்ஸ் பேண்டா, சாரியா இல்ல வேஷ்டியான்றது பிரச்சனை இல்லைங்க. அன்னைக்கு கூட அப்பத்தாங்கெல்லாம் ரவிக்கே நம்ம தான் புடவை கட்டினாங்க. ஆடையில் இல்லை கலாச்சாரம், பார்க்கக்கூடிய பார்வையில தாங்க இருக்குது கலாச்சாரம்.
அது உண்மை.
என்ன அவரு எந்த பொண்ணு மஞ்சள் பூசுறா, எந்த பொண்ணு வந்து என்ன புடவை கட்டிட்டு இருக்கான்னு அடுத்த பெண்களை தவறாக பார்ப்பது நீங்கங்க. ஒரு திருவிழான்னு கூட வரட்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண்களை பாருங்க, அவ்வளவு சந்தோஷமா பாட்டு பாடுவாங்க. நடுவர்களே, என்னென்ன அற்புதமா பாடுறாங்க. ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா, அழகான பொண்ணை பார்த்து தேடுங்கடா. ஒரு வருத்தம். நான் எங்க வீட்டுக்காரர் சொன்னேன், ஏங்க என் வீட்டுக்காரர் அடுத்த பொண்ணை சைட் அடிச்சா எனக்கு வருத்தமா இருக்காதுங்க.
உங்களுக்கு என்ன அதுல வருத்தம்? ஆனா உண்மையிலே நீங்க அப்படி நினைக்கிறீங்க மேடம். நான் உண்மையிலே நான் பெருமையோடு இந்த மேடையில பதிவு செய்கிறேன். 1000 பெண்கள் இருந்தாலும் நான் என் மனைவியை மட்டும்தான் பார்ப்பேன். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. 1000 பெண்கள் இருந்தாலும் என் பொண்டாட்டியை மட்டும்தான் பார்ப்பேன்.
மனுஷனா மகாராசா நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும்.
எப்படி உண்மையிலேமா 1000 பெண்கள் இருந்தாலும் என் பொண்டாட்டியை மட்டும்தான் பார்ப்பேன். அவ நான் பாக்குறத பாக்குறாளா அப்படின்னு பார்ப்பேன்.
என்ன நடுவர், என் கணவரோட மோசமா இருக்கீங்க. நான்
மரட்டு தான் சங்க தலைவரே நான் தான்.
போய் சொன்னேன், மாமா எல்லா பொண்ணையும் சைட் அடிக்காதீங்க, மனசு வலிக்குதுன்னு. அதுக்கு என் வீட்டுக்காரர் சொன்னாரு, பொய் சொல்லாதடி, அம்மா அடிச்சா வலிக்கும், அப்பா அடிச்சா வலிக்கும், அண்ணன் அடிச்சா வலிக்கும், தம்பி அடிச்சா வலிக்கும், பொண்டாட்டி அடிச்சா வலிக்கும், புருஷன் ஒரு வேளை திருப்பி அடிச்சா கூட வலிக்கும், சைட் அடிச்சா எப்படி வலிக்கும் கேக்குறாருங்க.
சைட் அடிச்சா வலிக்காது. சைட் அடிக்கிற பார்த்து அவ புருஷன் அடிச்சான்னா வலிக்கும். அதை நீங்க தகவலை சொல்லிருக்கீங்க.
இதை இன்னைக்கு நான் போய் சொல்றேங்க. அது இன்னைக்கு வந்து பண்பாடே கிடையாது, பழைய சோறே நீங்க போடுறது இல்ல. நடுவுல நம்ம பட்டிமன்றம்னா ஒரு மாசத்துக்கு 20 நாள் வெளியே வந்துடுறோங்க.
ஆமா.
பண்பாட்டை காப்பாத்தணுன்றதுக்காக பழைய சோறு மட்டும் இல்லை நடுவுல, பண்பாட்டை ஊட்டி வளர்க்கணுன்றதுக்காக பழைய ரசம், பழைய குழம்பு, பழைய பொரியல், அப்படி பழமையை ஊட்டி ஊட்டி வளர்க்கறது இந்த காலமா இல்லையா நடுவர்களே?
ஆனா பழைய சோறுக்கு இப்படி ஒரு விளக்கம் சொல்லிக்கலாமா? நாங்க பழமையை மறக்கிறது இல்லை. பழைய குழம்பு, பழைய சாம்பார். ஆனா என் பொண்டாட்டிலாம் அப்படி கிடையாது. பழசுன்னெல்லாம் பார்க்க மாட்டான். ஃப்ரிட்ஜில் ஒவ்வொரு டப்பாவிலையும் ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கும் வெளியில. நம்ம அதை பார்த்து சாப்பிட்டுக்கலாம். இது 14ஆம் தேதி வைத்த புளிக்குழம்பு, இது 22ஆம் தேதி வச்ச சாம்பார், இது ஊறுகாய் ஒரு மாசத்துக்கு முன்னாடி தயார் பண்ணப்பட்டது. அது எக்ஸ்பைரி டேட்லாம் பார்க்க முடியாது. அதை நம்ம சாப்பிட்டு தான் நம்ம எக்ஸ்பைரி ஆகிறோமா இல்லையான்னு பார்த்துக்கணும். அந்த காலத்துல தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோம்.
நான் அந்த மாதிரிலாம் இல்லைங்க. ஒரு குண்டா வச்சு அதுல எல்லாத்தையும் மேல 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 ஊத்தி விட்டுருவேன். கன்ஃபியூஷனே இல்லாம சாப்பிட்டுருவாரு பாருங்க.
ஓ, லேயர் படி எடுப்பாரோ?
ஆமா, மேல இருக்கிறது.
ஆனா என் பொண்டாட்டி அப்படி கிடையாது. ஒரே குழம்பு தான் வைப்பா. மேலாப்புல எடுத்தோம்னா ரசம், நடுவுல எடுத்தோம்னா சாம்பார், அடியில விட்டு அடிச்சோம்னா கூட்டு. இப்படித்தான் என் பொழப்பும் ஓடிக்கிட்டு இருக்கு.
இது செம்ம ஐடியாவா இருக்கு நடுவர்களே.
அடுத்து வைங்க நாளைக்கு அவ உங்க புருஷன் அனுபவிக்கிட்டு உங்க குடும்பம்
வச்சிருவோம். இப்ப எல்லாரும் கவிதை சொன்னீங்கல்ல, என் வீட்டுக்காரர் இவ்வளவு அழகா இருக்கிற என்ன பார்த்து கவிதை சொல்லாம இருப்பாராங்க?
சொல்லுவான். எல்லாருமே உளருவான் சார், எல்லாம் உளருவான்.
சொன்னாரு, கேளுங்க என்ன கவிதைன்னு.
என்ன கவிதை?
அன்பே அன்பே, என் உலகில் உன்னை நினைக்கவில்லை, உன்னையே என் உலகமாக நினைக்கிறேன்னு எழுதுறாரு.
அவர் உலகம் சுற்று வாலிபனா இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன் தெரியுமா உலகமாக நினைக்கிறேன்னு உங்களை பார்த்து சொல்லியிருக்காரு?
ஏன்
நீங்க ஊர் ஊரா பட்டிமன்றத்துக்கு போய் சுத்தி சுத்திக்கிட்டே இருக்கிறதுனால உலக உருண்டை சுத்துது, நீங்கள் சுத்துறீங்கிறதுனால தான் அப்படி சொல்லியிருக்காரு.
அப்படிலாம் இல்லை, ரொம்ப பாசமானவங்க. கல்யாணமான புதுசுல கோயிலுக்கு போனோங்க. கோயிலுக்கு போன உடனே குருக்கள் வந்தார். எந்த நட்சத்திரம் என்னன்னு கேட்பாரு இல்லையா? இவருக்கு ராசி நட்சத்திரம் எல்லாம் தெரியுதான்னு பார்க்கலாம் நான் வெயிட் பண்ணேன். குருக்கள் வந்து என் வீட்டுக்காரர் கேட்டாரு, உங்க மனைவி என்ன நட்சத்திரம் அப்படின்னாரு. அதுக்கு என் வீட்டுக்காரர் என்ன தெரியுமா சொன்னாரு?
கரெக்டா சொல்லியிருப்பாரு.
ரொம்ப கரெக்டா சொன்னாரு.
எப்படி சொன்னாரு?
என் மனைவி நட்சத்திரம் இல்ல, நிலான்னு சொன்னாரு.
அவங்க புருஷன் கொண்டாடி சொல்லிக்கிட்டு உனக்கு என்னடா வைத்தரிச்ச? இந்த இப்ப ராணிகுமார் புருஷன் கேட்பார் இதே மாதிரி. ராணிகுமார் புருஷன் என்னன்னு சொல்லியிருப்பாரு? என் உங்க பொண்டாட்டி நட்சத்திரம் என்ன? அம்மாசை நட்சத்திரம். இங்க நிலவு, இங்க அமாவாசை.
என்னங்க அபு அண்ணன் வந்து பாட்டு பாடுறாரு, பெண்கள் மேல என்னங்க கோவம்? மரணமே கணவனே போ போ, கடவுளே வா வா. நாங்க திரும்பி கொழுந்தனே வா வான்னு சொன்னா பண்பாடு இருக்குமா?
இருக்குமா? நீ கொழுந்தியாவே வாவாங்கிறிய, கொழுந்தனே வாவான்னா அப்ப நாடு நல்லா இருக்குமா? ஏன் உனக்கு என்ன நல்ல எண்ணம் இருக்கா? என்ன பாடுறாங்க, பதில் பேசுறாங்க பாத்தியா? இந்த மாதிரி லேடிஸ் எஜ் பண்ண கூடாது. நீங்க பேசுங்க.
நடுவர்களே, அடுத்தது சீரியல். சீரியல்ன்றது எவ்வளவு சூப்பரான விஷயங்க. இங்க இருக்கிறவங்க உண்மையா பாராட்டணும். இன்னைக்கு என்ன சனிக்கிழமையா? சனிக்கிழமை சீரியல் இல்லைன்றதுனால போனா போட்டோம்னு பட்டிமன்றம் பார்க்க வந்திருக்காங்க. எவ்வளவு சூப்பரான விஷயம் தெரியுமா நடுவுல பட்டிமன்றம்.
அப்படியா?
உண்மையா மஞ்சுநாதன் அண்ணன் நான் பாராட்டுறேன். ஒவ்வொரு சீரியலையும் சூப்பரா பார்த்திருக்காரு. ஒவ்வொரு சீரியலும் நமக்கு வாழ்க்கைக்கு எவ்வளவு நல்ல நல்ல விஷயம் சொல்லி தெரியுது தெரியுங்களாங்க. பாக்கியலட்சுமி பாருங்க, ஒரு ஹோட்டல் வச்சு ஒரு பொண்ணு எப்படி முன்னேறலாம்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆஹா
அதுவே நீங்க பாண்டியன் ஸ்டோர்ஸ் பாருங்க, ஒரு அண்ணன் தம்பி எல்லாம் சேர்ந்து மல்லிகை கடை வச்சு எப்படி வாழ்க்கையில முன்னேறலாம்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆஹா
சிறகடிக்க ஆசை பாருங்க நடுவர்களே, ஒரு பொண்ணு பூக்கடை வச்சு வாழ்க்கையில எப்படி முன்னேறலாம்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆஹா.
அதுவே மகாநதி பாருங்க, ஒரு பொண்ணு டெய்லர் கடை வச்சு கூட வாழ்க்கையில எப்படி முன்னேறலாம்னு தெரிஞ்சுக்கலாம். இப்படி வாழ்க்கையில அடிப்படையான விஷயத்துல சொல்லி தராங்களா இல்லையா?
நீங்க இப்படி எல்லா நாடகத்தையும் பாத்தீங்கன்னா கேபிள் டிவிக்காரன் எப்படி பிழைக்கிறாங்கிறதையும் கத்துக்கலாம். ஆனா நாடகம் பூரா போடுறானே, எந்த நாடகத்திலேயாவது பாதி நாடகத்துல ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டி இருக்காங்கன்னா இங்க இருந்து அங்கே தாவறான், அங்க இருந்து இங்கே தாவறான், இடையில குப்புற விழுந்து எந்திரிச்சுக்கிட்டு இருக்கான்.
நடுவர்ல பெண்கள்னா நகைக்கு ஆசைப்படுறாங்க, புடவைக்கு ஆசைப்படுறாங்க. என்னவோ அந்த காலத்துல எல்லாம் நகையே போடாத மாதிரி பெண்கள் நகைக்கு ஆசைப்படுவாங்க. ஆனா அந்த நகை என்பது நீங்க நினைக்கிற மாதிரி தங்க நகையோ வைர நகையோ வெள்ளி நகையோ கிடையாது நடுவர் அவர்களே. கணவர் முகத்திலிருந்து வருது பாருங்க புன் நகை. அந்த புன் நகை முன்னாடி எங்களுக்கு பொன் நகை தேவை. அப்படி இன்னைக்கு இருக்கிறவங்க காலத்துக்கு ஏத்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் மாறிட்டே போயிருக்கு நடுவர் அவர்களே. இறுதியாக 2 செய்தி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன்.
அப்படி சொல்லுங்கம்மா.
ஐயா, ஒரு காலத்துல பெண் பிறந்தாலே பாவம்னு நினைச்சு கள்ளிப்பால் ஊத்தி கொண்டாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை யோசிச்சு பாருங்க. அழகா சொல்லுவாங்க, ஆண் பிறந்தால் அள்ளி கொடுக்கிறார்கள், ஏனோ பெண் பிறந்தால் கள்ளிப்பால் கொடுக்கிறார்கள் ஒரு காலத்துல இருந்ததுங்க. ஆனா இன்னைக்கு பெண் பிள்ளை பிறந்தால் டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ்களாக இளவரசியா வலம் வராங்களா இல்லையாங்க? எங்க ஊர் பக்கத்துல திருத்தணின்ற ஊர் பக்கத்துல நாராயணபுரம்ன்ற கிராமத்துல பெண் பிள்ளைகள் தொடர்ச்சியா பிறந்தா அந்த பொண்ணுக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு பேர் வைப்பாங்க. வேண்டாம், பொண்ணு பேரே வேணாம்.
பொண்ணு பேரே வேண்டாம்,
ஒரு குடும்பத்துல தொடர்ச்சியா 3 பெண் பிள்ளைகள் பிறந்தாங்கன்னா 3வது பொண்ணுக்கு வேண்டாம் அப்படின்னு பேர் வைப்பாங்களாம். அப்படி ஒரு பொண்ணுக்கு வேண்டாம்னு பேர் வச்சிருக்காங்க. அந்த பொண்ணு குடும்ப கஷ்டத்தை புரிஞ்சு படிச்சு ஜப்பான் நிறுவனத்தால தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு வருஷத்துக்கு 21 லட்சம் ரூபாய் சம்பளத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. அந்த காலத்துல எந்த பொண்ணை நீங்கள் வேண்டாம் என்று சொன்னீர்களோ அதே பெண்ணை தான் இந்த காலத்தில் வேண்டும் என்று இந்த உலகமே அங்கீகாரம் கொடுத்திருக்குன்னு சொன்னா அது இந்த காலத்தினுடைய சாதனைங்க. ஐயா, இரு நாட்டுக்கு நடுவுல எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, போர் நடந்துட்டு இருக்குன்னு நமக்கு தெரியுங்க. அப்ப கூட இந்த குடும்பத்திற்காக ஒவ்வொரு பெண்ணும் ராணுவத்துல இருக்கக்கூடிய கணவருக்காக எப்படி தெரியுங்க பதிபக்தியோட இருக்கிறார். புல்வாமா தாக்குதல்ல நம்மளுடைய மேஜர் விபூதி சங்கர் அவர்கள் இறந்துடுவார். அவருக்கு திருமணமாகி 6 மாதம் தாங்க ஆயிருக்கும். அவருடைய மனைவி நிகிதா அவர்கள் வந்து அவர் இறந்துட்டார் அப்படின்னு உடனே, அவர் புல்வாமா தாக்குதல்ல இறந்துடுவார். இறந்துட்டாருன்னு உடனே அவங்க வேற திருமணம் பண்ணிக்க மாட்டாங்க. ஐயோ வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுச்சுன்னு மூளையில முடஞ்சு உட்காந்துட மாட்டாங்க. தான் கணவர் பணியாற்றிய அதே ராணுவத்தில் இந்த பெண்ணும் ராணுவத்தில் சேர்ந்தாள் என்று சொன்னா எப்பேற்பட்ட விஷயங்க. நிருபர் போய் கேக்குறாங்களாம், ஏமா கல்யாணம் ஆகி 6 மாசம் தான் ஆகுது, உங்களுக்கு ஒரு குழந்தை கூட இல்ல, எப்படிங்க உங்களுக்கு இந்த வேலைக்கு வரணும்னு தோணுச்சு அப்படின்னு பொழுது நிகிதா சொன்னாங்களாம், நான் என் கணவருடைய குழந்தையை என் வயிற்றில் சுமக்கவில்லை என்றாலும் அவர் நேசித்த இந்தியாவை நான் என் மனதில் சுமக்கிறேன்னு சொன்னா அதுதாங்க உண்மையான பக்தி, அதுதான் குடும்பத்தினுடைய நேசம்.
சிறப்பான செய்தி, நல்ல ஒரு கைத்தட்டல்.
இதுலதான் பண்பாடும் கலாச்சாரமும் அத்தனையும் அடங்கி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு காலத்தில் வாய்ப்பிற்காக காத்து கிடந்தீர்கள், இன்னைக்கு வாய்ப்பினை உருவாக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறது என்ற காரணத்தினால் குடும்பத்திலும் சரி பண்பாட்டிலும் சரி சிறந்தவர்களாக இருப்பவர்கள் இந்த காலமே என்று கூறி அற்புதமான வாய்ப்பினை வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்க பாப்போம். தொலைக்காட்சியிலே பார்த்த முகம் இன்று நம்மளையும் பார்த்து அருமையாக பேசுகிறார். உண்மையில அந்த காலத்திலாம் நாங்க தெருவிளக்கிலே படிச்சோம். இப்ப பகலையில என்னடா பண்ணீங்க நீங்க? அந்த காலத்துல நாங்க ஈரோட்டுக்கு நடந்தே போவோம். உன் விதி நடந்து போனேன். இப்ப நடந்து போனா லூசு பையன் சொல்ல மாட்டாங்க. அந்த காலத்துல எல்லாம் பவுனு 100 ரூபா வச்சு, இப்ப 100 பவுன் வாங்கி வச்ச. அந்த காலத்துல ஏக்கர் வெறும் 10,000. ஏன்னா 30 ஏக்கர் வாங்கி வச்சேன். அப்போ விதி இல்லாம தான் இருந்தேன். இப்போ விதி அந்த காலத்துல என்ன பண்ண பயமுறுத்தி வாழ்ந்தீங்க. இந்த ரெண்டு பேச்சாளர் பேச வேண்டியிருக்கு. ரெண்டு பேருமே அதிரடி பேச்சாளர். அந்த அம்மா அப்ப பாருங்க, கொஞ்ச நேரத்துல இதுல குட்டிக்கரண அடிச்சு விடுவோம் பாருங்க, அந்த அளவுக்கு பேசக்கூடிய ஆள். அந்த அம்மா அப்படி விழுந்துச்சுன்னா இந்த பாப்பா போய் அப்படி தட்டி விட்டுக்கிட்டு இருக்கும். அப்படி ஒரு சிறப்பு பேச்சாளர்கள். இப்பொழுது இந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளர். ஏன்னா நீங்க நேத்து பட்டிமன்றம் பார்த்திருப்பீங்க. ஏன்னா தூக்கம் ஒரு டைம் வந்தாலே அசத்த ஆரம்பிச்சிடும். அதனால நான் கொஞ்சம் ஸ்பீடா கொண்டு போகணும். மணி வேற நேரம் ஆகிக்கிட்டு இருக்கு. வாங்க மேடம், வாங்க.
நடிப்பில்லாத நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை.
இல்லை, இல்லை.
இந்த தூக்கநாயக்கன் பாளையமால் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு.
தூக்கநாயக்கன்பாளையம் மக்கள்னாலே சம மாசு நடுவர்.